அது மாத்திரமல்ல, சத்திய வேதத்தில் நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் தலையை சாய்த்தார் என்று. இதை குறித்து ஏற்கனவே ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு எடுத்து காண்பித்தேன். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தலையை சாய்த்தார் என்று. அவர் கல்வாரி சிலுவையிலே தலையை சாய்த்த பொழுது என்ன நடந்தது? தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது இல்லையா? தேவனாகிய கர்த்தரே அந்த திரைச்சீலை இரண்டாக கிழித்து விட்டார் என்பதை குறித்து நாம் தெளிவாய் பார்த்தோம். யார் கிழித்து விட்டார்? பிதாவாகிய தேவன். சரி, எதற்காக அந்த தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக அவர் கிழித்தார்? அருமையானவர்களை கவனியுங்கள், நாம் அங்கே போய், நாம் உள்ளே போய் தங்கி வாழ்வதற்காக மாத்திரமல்ல. நல்லா கவனிங்க, அதைத்தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். எதுக்காக தேவ ஆலயத்தின் திரைச்சீலை ரெண்டாய் கிழிக்கப்பட்டதுன்னா, இப்ப தேவனுடைய பிள்ளைகள் எங்க வரலாம்? தேவ பிரசன்னத்துக்கு வரலாம். தேவ பிரசன்னத்துல வந்து தங்கி வாழலாம். அந்த உடன்படிக்கை பெட்டியவே தலையில வச்சுட்டு என்ன தூக்கிட்டு வெளியில ஓடி வரலாம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பாருங்க தேவன் நம்ம கொடுத்திருக்கிறாரு. அப்ப இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில தலையை சாய்த்த பொழுது நடந்தது என்ன? தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. எதற்காக? எல்லா மனிதர்களும் தேவனண்டை வரலாம், தேவனிடத்தில் தேவனுடைய பிரசன்னத்துக்கு வரலாம் என்பதைத்தான் நாம் அங்கே பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், கவனியுங்கள், கவனியுங்கள். அவர் அதாவது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அங்கே போய் தங்கி வாழ்வதற்காக மாத்திரமல்ல, எதற்காக தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாய் கிழிந்தது என்று சொன்னால், அங்கே அந்த உடன்படிக்கை பெட்டியின் மேலே இருந்த அந்த தேவ பிரசனம் இப்ப நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணி கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஆழமாய் கவனிக்க வேண்டும். சர்வ லோகத்திலேயும் பாருங்க, ஒன்று தேவன் பரலோகத்தில் இருந்தார், இரண்டாவதாக இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே அங்கிருந்த அந்த உடன்படிக்கை பெட்டியின் மேலே இருக்கக்கூடிய அந்த கிருபாசன மூடியின் மேலே அங்கே அவர் தேவாதி தேவன் பிரசன்னமாயிருந்தார், அங்கே வீற்றிருந்தார். சமஸ்த இஸ்ரவேல் மத்தியிலே அங்கே அவர்கள் மத்தியிலே தேவன் அங்கே இருந்தார். ஆனால் இன்றைக்கு அகில உலகத்திலேயும் ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்திலையும் அவர் வந்து வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதற்காகத்தான் தேவாலயத்தின் திரைச்சீலை அவர் என்ன செய்தார்? இரண்டாக கிழித்தார். இன்றைக்கு தேவ பிரசனம் எங்கேயே இல்ல, தேவ பிரசனம் எனக்குள்ள தானே செய்யுது இருக்குது. தேவன் எனக்குள்ள என்ன செய்கிறார்? வந்து வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆமென். அவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவதற்காகத்தான் தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாய் என்ன செய்தார்? அவர் கிழித்து விட்டார். அங்கே வாசம் பண்ணின தேவன் திரைச்சீலை கிழித்து வெளியில வந்து, எங்க வந்து வெளியில இருக்கவங்க எல்லாம் உள்ள போறதுக்கு மாத்திரம் இல்ல, உள்ள இருந்த தேவன் வெளியே வந்து ஒவ்வொருடைய உள்ளத்திலையும் வாசம் பண்ணுவதற்காகத்தான் தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாய் என்ன செய்து விட்டார்? கிழித்து விட்டார். இன்றைக்கு ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் பிதாவாகிய தேவன் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அப்ப எங்க தங்கி வாழணும்? தேவ பிரசன்னத்துல. அந்த ஊழியத்தை செய்யணும், அந்த ஊழியத்தை செய்யணும். ஆமென். கிறிஸ்துவினுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நம்மை என்ன செய்திருக்கிறது? அங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அப்ப யாருக்கு ஊழியம் செய்யணும்? உன் பிரச்சனை மாறணுமா? உன் அந்த வியாதி மாறணுமா? அந்த பலவீனம் மாறணுமா? அந்த குடும்ப பிரச்சனை மாறணுமா? அந்த திருமண பிரச்சனை மாறணுமா? பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகணுமா? ரூமை பூட்டுங்க, அடிக்கடி வெளியில வராதீங்க, உள்ள இருங்க. நேரம் கிடைச்சிச்சுன்னா தேவ பிரசன்னத்துக்கு வாங்க, ஓடி வாங்க. அங்க வந்து தேவனை ஆராதிங்க, தேவனை துதிங்க, தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அங்க ஊழியம் செய்யுங்க. அந்த ஊழியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா எல்லா வியாதிகள் மறைய ஆரம்பிக்கும், பலவீனங்கள் மறைய ஆரம்பிக்கும், கடன் பிரச்சனைகள் மாற ஆரம்பிக்கும், அற்புதம் நடக்க ஆரம்பிக்கும். சிதறி கிடக்கிற குடும்பங்கள், பிஞ்சு கிடக்கிற குடும்பங்கள், பிரிந்து கிடக்கிற குடும்பங்கள் ஒன்று சேர ஆரம்பிக்கும். குடும்பம் குட்டி பரலோகமாய் மாற ஆரம்பிக்கும். எப்பனா தேவ பிரசன்னத்துல தங்கி அவருக்கு நீங்கள் ஊழியம் செய்ய பழகும் பொழுது. இந்த ஊழியத்தை விட்டுறாதீங்க, இந்த ஊழியத்தை செய்யுங்க. இந்த ஊழியத்தை செஞ்சீங்கன்னா வாழ்வு காத்திருக்கிறது. ஆமென், ஆமென்.